இருநூறு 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 இருநூறு
அறுநூறு நூறு ரூபாய் அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது
நூறுரூவா கொடுப்பா ஏழை காசோட
இருநூறு என்னப்பா வேணுமாப்பா காருப்பா இரநூறு கொடுப்பா.
அறுநூத்தி ஐம்பது எழுநூறு
ஆ, என்ன ஏழை காசு கொடுக்க தேவையில்லை என்ன அட பாவீங்களா எங்களை என்ன சும்மா கொடுக்குற?
பையில எடுத்து போடு பையில எடுத்து போடு
பை கொடு, பை கொடு.
ஐயோ, பை இல்லையே.
இவ்வளோ மீன் யாருன்னா வாங்குவாங்களா? பை கொடுமா பை கொடுமா
கொட்டா எல்லாம் கொட்டா கொட்டா
அது நாக்குமா நாயர்ல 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 நாக்கு மீனுன்னு எல்லாமே ஒரு முழு குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கும். அந்த அது வந்து ஆயிரத்தி முந்நூறு மூணு மீன் ஒரு மீன் எட்நூறுபா
சொல்ற விலை சொல்றதும் சேர்த்து
நான் ரொம்ப தருவாங்க உயிரோட தூண்டி மீன் மூணு கையில ஐநூறுரூபா நல்லா பெரிய மீன் தான்
என்ன மீன் டூனா மீன் அது?
தூணா பாறைண்ணா தூண்டி மரத்து மீன் தூ- எவ்வளோ தரீங்க?
இல்லை
ஐம்பத்தி மூணு
ஆறுநூறு நாக்கு அறுநூறு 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 நாக்கு முழுகுதுப்பா நாக்கு முழுகுதுப்பா ஐநூறு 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 ஐநூறு.
கேர கேர கேர
என்ன முழுகுதுங்களாம்மா?
இரநூறு கொடு. இரநூறு கொடு.
அழுத்தம் இல்ல அழுத்தம் அழுத்தம் கொடுவா கொடுவா அழுத்தம் அழுத்தம் அழுத்தம்
ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு கொடுவா கொடுவா ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு
ஏ கலவா கலவா பெரிய
அழுத்தம் கருத்த கொடுவா ரெண்டு ரெண்டு முந்நூறு ரூபாய் கொடு. அழுத்தம் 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 அறுநூறு
அம்மா காசு தமிழ கொடுமா வராது அந்த நூறு நான் கொடுத்துறேன் வீட்டுக்கு எடுத்துன்னு போய் ஏன் தலை
நல்லா இருக்குண்ணா
அண்ணா,
என்ன என்ன
இரநூறுக்குதா அவ்வளவுதான் இரநூறு கொடுங்க. இதுக்கு மேல ஆட்டோ வராது தானே.
அக்கா சென்னை சென்னை எவ்வளோக்கா ரெண்டுக்குமா?
அது இல்லைண்ணா. பா இரநூறு கொடுப்பா. இதுக்கு
ஏய், நூத்தி ஐம்பது ரூபா தராங்களா அது கொடு
இரநூறு நூத்தம்பது ரூபா கேட்குறாங்க இரநூறுவா கொடுங்க.
ஓடு ஓடு ஐநூறு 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 எடுத்துக்கோ. ஐநூறு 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 கொடுவா ஐநூறு தட்டு கொடுவா தட்டு கொடுவா ஆறுநூறு கம்மியாக ஒரு
இந்தா இது ஐம்பது ரூபா அவர் பீஸ் இரநூறு வஞ்சிரம் அவர் பீஸ் இரநூறு
நானூறு நானூறு நானூறு
தள்ளி விடு அறுநூறு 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 அறுநூறு
இரநூறு இரநூறு இரநூறு
நானூறு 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 நானூறு
அறுநூறு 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 நாக்கு அறுநூறு நாக்கு அறுநூறு அறுநூறு
ஐப்பூசம் தானே குறைச்சி விட்றேன்
முந்நூறு
அறுநூறு
முன் ஐம்பது விடு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது
தைப்பூசம் வீட்டுல இருக்கிற முந்நூறு முந்நூறு ஐம்பது முன்னூத்தம் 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 முன்னூத்தம்பது நானூறு கொடு
அம்மா, அதை எடுத்து போடு அம்மா அம்மா.
எட்நூறு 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 தொள்ளாயிரம் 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 கையில வச்சுடா தொள்ளாயிரம் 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 பெரிய தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் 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 ஆயிரம்.
வஞ்சிரம் அவர் துண்டு முன்னூறு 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 முன்னூறு.
ஆயிட்டா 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 ஆயிட்டா
ஹலோ ஏம்மா?
இல்ல கேரளா
அது போட்டு ஏழு உனக்கு இல்ல அது அப்படியே போட்டு ஏழை விடு.
நூறு இரநூறு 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 இரநூறு
காசு மேல ஊத்துருங்க மேல ஊத்துருங்க.
போ என்னங்க
இரநூறு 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 கொடுவாத்தால
இந்த கவரே அந்த கவரன்னு தெரியல.
அந்த கவர் தான் எத்துக்கோ எவ்வளவு பெரிய கவர் இருந்தாலும்
இரநூறு இரநூறு
ஏமா கவர் எடுக்காதம்மா துட்டு கொடுத்து வாங்கிட்டு வாம்மா.
அண்ணா, சூர சூர வரி சூர நூறு
கவர் என்னத்துக்கு எடுத்தா
சனை இருநூறு.
நூறு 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 நூறு
இருநூறு. தான் இருக்கிறாங்க சனை இருநூறு. இருநூறு. மிரட்டுறாங்களா அப்படியே இங்க.
இருநூறு
நூறு நூறு
இருநூறு. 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 இருநூறு.
நூறு நூறு குடு
என்ன வேணும் சங்கரா இருநூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது
தலை இருநூத்தி ஐம்பது தலை இருநூத்தி ஐம்பது யாரு ஒண்ணு நானூறு ரூபாய் நானூறு ரூபாய்
இருநூத்தி ஐம்பது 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 இருநூத்தி ஐம்பது
ஆ இரநூத்தி ஐம்பது ரூபாய் தலை இரநூத்தி ஐம்பது ரூபாய் தான் தலை முந்நூறு ரூபாய் கொடு அது கேக்குறாங்க. அது கேக்குறாங்க. ஏம்பா, அது இல்லப்பா. இது. அது இல்ல.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பா எடுத்துப்பா கொடு. ஓடியா ஓடியா கொடு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுங்க எடுத்துங்க அவ்வளவுதான்
மூணாயிரம் மூணாயிரம் கேட்டேன் பதினோரு கோளுக்கு வந்துட்டாப்புல வானாங்க.
ஏ ஓடியா வந்துரு ஓவர் பீஸ்
இரநூறு ரூபா
வெள்ள போயிடுவான் இது விட்டுட்டேன்னா
சரி எடுத்து போடு எடுத்து போடு எடுத்து போடு
வாங்கிட்டாங்கப்பா.
ஆ, நாக்கு நாக்கு. எழுநூறு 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 எழுநூறு.
இப்படி வா இப்படி வா கொஞ்சம் தள்ளிங்கண்ணா போடு யார் விக்கிறா ஏழை விடு விக்கிறா போடு ரெண்டே போடு ஓடியா வரி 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 வரி
விட்டாச்சா இது?
இல்லம்மா அப்படியே நிக்க வச்சுட்டேன்
எல்லோ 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 என்னவா எல்லோ எல்லோ ரெண்டு மீன்
திறக்க மாட்டேன் நிக்கிறேன் திறக்கலாம் வேலை விட்டேன் ஆனாதா சரி சரி
ஏ ஏ மஞ்சுளாமா இல்ல இல்ல
எல்லோ
ஆ, மீன் எடுத்துன்னு வரேன் நான் சொரா எடுத்துன்னு போயிடறேன்
எல்லோ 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 கேக்குறியா எல்லோ எழுநூறு கேக்குறாங்க எழுநூறு எழுநூறு ஆறுநூறு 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 ரெண்டு மீன் ஆறுநூறு ஏன்னா மீன்லாம் சூப்பரா இருக்கும் ஆறுநூறு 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 என்ன வேற என்ன இருக்கு?
ரெண்டு சொரா போவோம் ஆயிரம் ரூபாய் எட்நூறு ரூபாய் மொத்த சொரா எண்ணூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் சொல்லிடுமா ஆ மீன் நல்லா இருக்குண்ணா.
ரெண்டு தான் இருக்கா? ஆறுநூறு
ஏ இரநூத்தி ஐம்பது ரூபா எடு
ஆறுநூறு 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 எழுநூறு ஏமா துட்டு கொடு.
விட்டாச்சு விட்டாச்சு
எழுநூறு எழுநூறு அவங்க கிட்ட காசு வாங்க எழுநூறு ஜிபே இல்லம்மா எழுநூறு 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 எழுநூறு
தலை அவ்வளவுதானா அம்மா ஜிபே அம்மா ஜிபே இருக்காம்மா இருநூறு
அம்மா ஜிபே இல்லையாம்மா என்னம்மா பண்றது
என்னப்பா வராதுப்பா எழுநூறு எழுநூறு கேட்கணும் எவ்வளோ கேட்கணும்
என்கிட்ட நான் நானூறுபா பாரு கூட பாரு
வா, ரெண்டு சொரா எழுநூறுவா எட்நூறுவா போவா என்ன விலை
ஓடி
ஆ இல்லை உங்ககிட்ட சில்லறை இல்லை
ஒரு பாறையை வாங்கிட்டு எவ்வளோ நேரமா மல்லு கட்டிக்கிறான்
ஆறுநூறு வாங்கினியா ஆறுநூறு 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 மடவை ஆறுநூறு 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 எல்லாம் பெரு பெரு மடவை ஆறுநூறு.
ஆ ஜிபே இல்லையா சேஞ்ச்.
அம்மா.